ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்னத்துக்கு ராகு கேதுக்களால் யோகம் தரக்கூடிய அமைப்பு என்னன்னு பார்க்குறோம். முதல்ல ராகு கேதுகள் தனித்து இருக்கணும், இது முதல் விதி. இந்த ராகு கேதுகள் பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்னத்துக்கு மிதுனத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குது அப்படின்னா இல்லை அறுபது சதவீதமான யோகத்தை கொடுக்கும். இதே புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருந்தது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் ராகு கேதுக்களோ இருந்ததுன்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா எண்பது சதவீதமான யோகத்தை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களுக்கு எழுபது சதவீதமான யோகத்தை தரும். அடுத்தது மகர லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குது அப்படின்னா அதுலேயும் உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா எண்பது சதவீதமான யோகத்தை தரும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருந்தது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகத்தை செய்யும். அடுத்தது கும்பத்தில் ராகுவோ கேதுவோ சதயம் நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு அறுபது சதவீதமான யோகத்தை கொடுக்கும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருந்தது அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதமான யோகங்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.